OMR ரோட்ல இருந்து கரெக்டா ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இமீடியட்டா வீடு கட்டிட்டு வர மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் தாங்க இன்னைக்கு நம்ம வந்து பாத்துட்டு இருக்கோம். ஒரு அருமையான ஒரு ப்ராஜெக்ட், சூப்பரா சைட் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. நேரா போனீங்க அப்படின்னா கரெக்டா ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்மளோட OMR ரோடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி எப்பவுமே பக்காவா வந்து இருந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஒரு லொகேஷன்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இமீடியட்டாவே நீங்க வீடு கட்டிட்டு வரலாம். அதுவுமே பாத்தீங்கன்னா உங்க பட்ஜெட்டுக்குள்ள எல்லாருமே தேடுற ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட்டுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டியா வந்து கொடுத்துருக்காங்க. OMR road இந்த மாதிரி பஸ் ஃபெசிலிட்டி பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எப்பவுமே உங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு வந்து இதான் வந்து பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாப், அதான் உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாப், ஷேர் ஆட்டோ எல்லாமே உங்களுக்கு நின்னுட்டு இருக்கு, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இதுல இருந்து கரெக்டா ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த கார் எல்லாம் வெளியே வருதுங்களா, இதுல இருந்து கரெக்டா ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லயே பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அது மாதிரி இந்த பக்கம் பாருங்க, இந்த சைடும் பஸ் ஸ்டாப் வந்து அமைஞ்சிருக்கு. அங்க பஸ் நிக்குது பாருங்க, தெரியுது பாத்தீங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாப், அங்க பஸ் நின்னுட்டு இருக்கு. வீடுகள் எல்லாமே இருக்கு, ரெசிடென்ஸ் எல்லாமே ஃபுல்லா பக்காவா வந்து இருக்குதுங்க. இந்த பக்கத்துல உங்களுக்கு கடைகள் இருக்கு, வீடுகள் எல்லாமே இருக்கு. ஆப்போசிட்ல பாருங்க ஃபுல்லா வீடுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரெசிடென்ஸ் நல்லா ஃபுல்லாவே இருக்கக்கூடிய நம்ம காலவாக்கத்துல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதான் பாத்தீங்கன்னா SSN காலேஜோட பஸ் ஸ்டாப்புங்க. உங்களுக்கு வந்து இங்க இருந்து கரெக்டா ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க ஃபுல்லாவே நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லா டிரான்ஸ்போர்ட் போயிட்டு வந்துட்டே இருக்கும். ஸ்கூல் பஸ் ஆகட்டும், அதே மாதிரி கவர்மெண்ட் பஸ் ஆகட்டும், எல்லாம் வந்து போய்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு லொகேஷன்ல தான் பாத்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாலயே உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்க்கு ராக்கி சினிமாஸ்மே பாத்தீங்கன்னா புதுசா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போறாங்க, அதுவும் வரப்போகுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு இருக்குதுங்க. அதாவது OMRல முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து இடம் வாங்காம மிஸ் பண்ணிருப்பாங்க. அதாவது சிட்டிக்குள்ள இப்போ வந்து கேளம்பாக்கத்துல மிஸ் பண்ணிருப்பாங்க, அடுத்து தையூர்ல மிஸ் பண்ணிருப்பாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல இருந்து கரெக்டா ஒரு 100-200 மீட்டர்ல இன்னைக்கு அந்த இடத்துல இடமே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு லொகேஷன்ல இன்னைக்கு காலவாக்கத்துல, அதாவது கேளம்பாக்கத்துல இருந்து கரெக்டா ஒரு 6-7 நிமிஷம் 8 நிமிஷம் அவ்வளவுதாங்க ஆகும், 10 நிமிஷம் கூட போகாது. அந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ்லயே பாத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, அதுவும் வந்து ரோட்டு மேலே இருக்கு. இமீடியட்டா வர்ற மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் யாராவது தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிருப்போம். இன்னைக்கு OMRல இடமே வந்து வாங்க முடியாம போயிடுச்சு. ரேட்டும் பாத்தீங்கன்னா பட்ஜெட்டும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து ஏறிக்கிட்டே போகுதுங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு லொகேஷன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 6000 7000 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சைட்டை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டெவலப் பண்ண சைட் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து டிமாண்டா வந்து இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு லொகேஷன்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் நம்ம சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா கம்பெனி பேரு ஸ்டார் ஹோம்ஸ். இங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸ்டார் ஹோம்ஸ் அப்படின்னாலே இந்த சைடுல வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு OMRல கிங்னே வந்து சொல்லாங்க. அந்த மாதிரி ஒரு கம்பெனி தான் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த சைட்டை வந்து கொடுத்திருக்காங்க. RPS garden, star ஹோம்ஸ்ல இருந்து RPS garden அப்படின்ற ஒரு சைட்டு சூப்பரா டெவலப் பண்ணி கொடுத்திருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட இந்த சரௌண்டிங்லேயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் வந்து போட்டுருக்காங்க. நிறைய ப்ராஜெக்ட், அதாவது வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு, இந்த OMR இந்த சரௌண்டிங்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த இடத்துல அதாவது காலவாக்கம் லொகேஷன் இருக்கு இல்லையா, இந்த காலவாக்கம் லொகேஷன்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3 ப்ராஜெக்ட் இப்போ வந்து கரண்டா லைவ்லயே இருக்குதுங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இன்னும் 2 ப்ராஜெக்ட் அப்கமிங்ல 2 ப்ராஜெக்ட் வந்து இருக்குது. சரிங்களா? இவ்வளவு ப்ராஜெக்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, இவ்வளவு பேர் புக்கிங்ஸ் வந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சைட்டுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 50% வந்து சோல்ட் அவுட்டுமே வந்து ஆயிருச்சுங்க. அதுதான் முக்கியமான விஷயமே. 50% கிட்ட சோல்ட் அவுட் ஆன ஒரு ப்ராஜெக்ட் தான். இமீடியட்டா இப்போ வீடுமே உள்ள கட்டிட்டு இருக்காங்க. அதே நம்ம வந்து பார்க்க போறோம். அதுக்காக தான் நம்ம வந்து வீடியோவே எடுக்க வந்திருக்கோம். ஏன்னா OMRல நம்ம சிப்காட் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே தேடிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வந்து இந்த சரௌண்டிங்ல வேணும் அப்படின்னு சொல்லி தேடுவீங்களா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம வந்து கொடுக்க போறாங்க.
ஓகேங்க, இப்போ நம்ம சைட்டுக்குள்ள வந்து போறோம். பாருங்க, கேட் எல்லாமே பக்காவா வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. பிளாக் டாப் ரோடு, நல்ல ஒய்டான பிளாக் டாப் ரோடு வந்து சூப்பரா வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமே நம்மளுக்கு அழகா வந்து பிளாட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, street light, EB line, CCTV camera, surveillance முதற்கொண்டு எல்லா வசதிகளுமே பாத்தீங்கன்னா நம்ம சைட்டுக்குள்ள இருக்குங்க. இபி லைன் ரெடியா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, இபி லைன் எல்லாமே அவைலபிலிட்டி இருக்கு. இங்க வீடுமே கட்டிட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்படியே பாருங்க, வீடு எல்லாமே ரெடியா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கே வந்து போய்கிட்டு இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் வாங்குனீங்க அப்படின்னா இமீடியட்டா வீடு கட்டி உடனே பாத்தீங்கன்னா குடி வர்ற மாதிரி தான் பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இப்ப இந்த சரௌண்டிங்கோட ஹைலைட்ஸ் ஏன் இவ்வளவு பேர் வாங்கின உடனே உடனே குடி வர்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இந்த சரௌண்டிங்ல ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்டுங்க. இப்போ OMR தாங்க டெவலப்மெண்ட்டுக்கு வந்து போய்கிட்டே இருக்குதுங்க. எல்லாமே இப்ப சிட்டிக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு டெவலப்மெண்ட் பண்ணணுமோ எல்லாத்தையுமே டெவலப் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்ப இந்த செங்கல்பட்டு, OMR இந்த சரௌண்டிங் தான் பாத்தீங்கன்னா கவர்மெண்டே பாத்தீங்கன்னா டெவலப்மெண்ட் அவ்வளவு கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து CPR ring road, peripheral ring road வந்து போகுது. அதே மாதிரி உங்களுக்கு ஒண்டர்லா இங்கிருந்து இல்லலூர் தான், இங்கிருந்து கரெக்டா ஒரு 4 கிலோமீட்டர்ல ஒண்டர்லா ப்ராஜெக்ட் வருது. 2 கிலோமீட்டர்ல நம்ம திருப்பூர் முருகன் கோயில், திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே ஒரு 2 கிலோமீட்டருங்க. இங்க இருந்து கரெக்டா ஒரு 6 7 நிமிஷம் 8 நிமிஷத்துக்குள்ள போனீங்க அப்படின்னா நம்ம கேளம்பாக்கம் ஜங்ஷனுக்கு நீங்க வந்து போக முடியும். அப்படியே வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோடு எடுத்தீங்க அப்படின்னா நேரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Kilambakkam bus stand, new bus ஸ்டாண்டுக்கு ஈஸியா நீங்க போய் அக்சஸ் பண்ண முடியுங்க. அதே மாதிரி செங்கல்பட்டுக்கும் ஈஸியா போக முடியும். இங்க இருந்து நாங்க திருப்பூர் டு செங்கல்பட்டு பைபாஸ் இருக்கு இல்லையா, அதுல போனீங்கன்னா நேரா செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம் அந்த ரோட்ல போய் ஜாயின் ஆயிரும். நீங்க புது பஸ் ஸ்டாண்டு, செங்கல்பட்டோட புது bus stand, Chengalpattu railway station, collector office அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் ஈஸியா அக்சஸ் பண்ண முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் கனெக்டிவிட்டி. இந்த பக்கம் நீங்க GST போனாலும் போலாம், சிட்டிக்குள்ள போனாலும் ஈஸியா அக்சஸ் பண்ண முடியும். பாண்டிச்சேரி OMR, ECR இந்த சரௌண்டிங்ல எல்லாத்துக்குமே கனெக்டிவிட்டியா சென்டரான ஒரு ஏரியாவா ஒரு ஹப்பாவா தான் பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட லொகேஷன் இந்த காலவாக்கம் லொகேஷன் வந்து அமைஞ்சிருக்குங்க. அதனாலதான் இவ்வளவு பேர் இடம் வாங்கின உடனே பாத்தீங்கன்னா உடனே வீடு கட்டி குடி வர்றாங்க. பாருங்க, அந்த சைடே பாத்தீங்கன்னா பெரிய அபார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இந்த சரௌண்டிங்ல ஏகப்பட்ட அபார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் நீங்க பாத்துட்டே வருவீங்க. அதாவது நம்ம அக்ஷயா ஜனவரி, அக்ஷயா டுடே எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, தையூர்ல வந்து பாத்திருப்பீங்க. இன்னைக்கு கேளம்பாக்கத்துல மிஸ் பண்ணிருப்பீங்க, தையூர்ல இடம் வாங்க முடியாம மிஸ் பண்ணிருப்பீங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காலவாக்கத்துல உங்களுக்கு வந்து சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி தான் நீங்க திருப்பூரே போவீங்க. இந்த ஆன் ரோட்ல இருந்து கரெக்டா 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா OMR 100 அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த நேமா அந்த ஒரு நேமே வந்து கொடுத்துருக்காங்க. OMR 100னா 100 மீட்டர்ல OMR ரோட்ல இருந்து வெறும் 100 மீட்டர்ல உங்களுக்கு சைட்டு இமீடியட்டா வீடு கட்டிட்டு வர மாதிரி சைட்டு, நல்ல டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சூப்பரான ஒரு சைட்டுங்க. ஃபியூச்சர்ல உங்களுக்கு வந்து மெட்ரோ ஸ்டேஷன் எக்ஸ்டென்ஷன் உங்களுக்கு வரப்போகுது. இப்பவே சிறுசேரி வரைக்கும் உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷன் எக்ஸ்டென்ஷன் வந்துருச்சுங்களா. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் ஃபுல்லா இந்த பக்கம் மகாபலிபுரம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா மெட்ரோ எக்ஸ்டென்ஷன் கண்டிப்பா வந்து வரப்போகுதுங்க. இந்த மாதிரியான ஒரு ஏரியால நம்மளும் தனி வீடு, இடத்துடன் கூடிய தனி வீடு நம்மளும் கட்டிட்டு வரணும், ஒரு தனியா ஒரு இடத்த வாங்கி பீஸ்ஃபுல்லா நம்ம வந்து குடி வரணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது ஒரு பிளாட் எல்லாமே வாங்குறத கூட கம்மியான ரேட்லயே பாத்தீங்கன்னா தனி வீடேவே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து லைவா வந்து விசாரிச்சு பாருங்க. எல்லாருக்குமே இங்க இடம் வாங்குறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்க வந்து நிறைய பார்த்திருப்பீங்க. அவங்க எல்லாருமே நீங்க வந்து விசாரிச்சுட்டே பாத்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு வந்து பார்க்கலாம், என்ன ரேட் கொடுக்குறாங்க, என்ன மாதிரி போய்கிட்டு இருக்கு, சைட் எப்படி டெவலப் பண்ணிருக்காங்க, சைட் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இடத்த வந்து புக் பண்ணுங்க. வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஓகே மக்களே, நம்ம ஸ்டார் ஹோம்ஸோட ஆர்பிஎஸ் கார்டன் பாத்தீங்க அப்படின்னா ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 84 பிளாட் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இருக்குதுங்க. ஆல்ரெடி 50% சோல்ட் அவுட்டே வந்து ஆயிடுச்சு. ஆனா இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஃபேசிங்லயுமே இருக்கு. மினிமமா பாத்தீங்கன்னா ஒரு 750 to 800 square ஃபீட்ல இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு பிளாட் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 750 to 800 square ஃபீட்ல இருந்தே பாத்தீங்கன்னா பிளாட் சைஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லா ஃபேசிங்லயுமே உங்களுக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்குது. நீங்க எவ்வளவு ஃபாஸ்டா வரீங்களோ அவ்வளவு ஃபாஸ்டா உங்களுக்கு பிடிச்ச ப்ராஜெக்ட் வந்து நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. நான் ட்ரோன் ஷாட்லயுமே காட்டுறேன் எவ்வளவு அருமையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதுவும் பாருங்க, இப்ப வீடு எல்லாமே கட்டிட்டு இருக்காங்க. லைவா நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஒர்க் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாமே வந்து போய்கிட்டு இருக்கு. இப்பவே வீடு கட்ட எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்க ஒரு வீடு அங்க ஒரு வீடுன்னு சொல்லிட்டு ஃபுல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்துருங்க. அதனால மிஸ் பண்ணாம அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்ட்லேயே வந்துருதுங்க. உங்களுக்கு வந்து அப்ரூவ்டு இருக்கிறனால பேங்க் லோன் வசதி உங்களுக்கு வந்து பக்காவா வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஒரு 5ல இருந்து ஒரு 6 லட்சம் உங்க கையில இருந்தாலே போதுங்க. ஒரு 6 லேக்ஸ் வச்சிருந்தாலே போதும். இந்த இடத்துல உங்களால ஒரு இடத்த வந்து சொந்தமாக்க முடியுங்க. பேலன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க வந்து லோன் வசதியிலேயே போய்க்கலாம். 80 to 90% வரைக்கும் லோன் பக்காவா வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அவ்வளவு கிளியரா இருக்கும். ஏன்னா ஸ்டார் ஹோம்ஸ்னா டாக்குமெண்ட்ஸ்க்கு நம்ம எந்த வித யோசிக்குமே அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சரௌண்டிங் ஃபுல்லாவே ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் மக்களோட நம்பிக்கையை வந்து சம்பாதிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றதா சொல்லலாம். இவ்வளவு வசதிகளோட இவ்வளவு டெவலப்மெண்ட்டோட இருக்க நம்ம ஆர்பிஎஸ் கார்டனோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 4000 ருபீஸ் அப்படின்னு சொல்லி கோட் பண்ணிருக்காங்க. இதுல இருந்துமே பாத்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ்க்காக பாத்தீங்கன்னா கண்டிப்பா நெகோசியபிள் கண்டிப்பா நாங்க பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. 36.6 லேக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பிளாட்டை உங்களால சொந்தமாக்க முடியுங்க. வீடு வேணும்னா இவங்களே வீடுமே வந்து கட்டி தந்துறாங்க. ஒரு 60 லட்சம் இருந்துச்சு அப்படின்னா 2 BHK individual house இடத்துடன் கூடிய தனி வீடே பாத்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்ல அப்பார்ட்மெண்ட்டே பாத்தீங்கன்னா இது கூட காஸ்ட் அதிகமா போகும். ஆனா இடத்தோடய பாத்தீங்கன்னா ஒரு சொந்த வீடு சூப்பரான வீடு பாத்தீங்கன்னா வெறும் 60 லட்சத்துல சூப்பரா இவங்களே கட்டி சாவி உங்க கையில கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ப்ராஜெக்ட் தான். அதாவது இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க இம்மீடியட்டா வீடு கட்டிட்டு வரணுமே வரலாம். இல்ல நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ண போறேங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எனக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் வேணும், அதுவும் எனக்கு ஒரு பட்ஜெட் ரேட்டுக்குள்ள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பீங்களா, அவங்களுக்கு தான் பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த சரௌண்டிங்ல அப்ரிசியேஷன் பயங்கரமா வந்து இருக்குதுங்க. ஏன்னா மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்துருச்சு, உங்களுக்கு வந்து பெரிஃபரல் ரிங் ரோடு வந்துருச்சு, அதே மாதிரி ஒண்டர்லா வந்துருச்சு. இந்த மாதிரி டெவலப்மெண்ட் நிறைய வந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி OMR அப்படின்னு சொன்னோம்னா திருவான்மியூர் மத்திய கலாசி இந்த ஏரியா தான் OMR சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி சோழிங்கநல்லூர், சிறுசேரி, அதுக்கப்புறம் கேளம்பாக்கம், தையூர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலவாக்கம், திருப்போரூர், அதுக்கப்புறம் பூஞ்சேரி ஜங்ஷன். அதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெரிஃபரல் ரிங் ரோடு வந்து அங்க இருந்தா ஜாயின் பண்ணி நேரா உங்களுக்கு வந்து போர்ட் வரைக்கும் வந்து போகுதுங்க. அது வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து OMR வந்து கொண்டு போயிட்டாங்க. அடுத்து ECR connecting இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே இருக்கிற இடத்துல உங்களுக்கு அப்ரிசியேஷன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா அவ்வளவு IT companies இன்னைக்கு OMR அப்படின்னாலே IT hub, IT companies அவ்வளவு பேர் வந்து இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் தேடி தேடி பாத்தீங்கன்னா இவ்வளவு அபார்ட்மெண்ட்ஸ் வந்து போடுறாங்க. ஆனா மக்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அபார்ட்மெண்ட்ஸை விட இந்த மாதிரி தனி இடமா வாங்கி நம்ம வீடு கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்பட்டு இடம் தேடுறாங்க. அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்டார் ஹோம்ஸ் போட்டு கொடுக்குற ப்ராஜெக்ட் எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. இன்னைக்கு நீங்க மிஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு 4000க்கு மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா 6000 7000 அந்த ரேஞ்சுக்கு வந்து கண்டிப்பா வந்து போகுங்க. ஏன்னா அவ்வளவு டெவலப்மெண்ட் வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கலாங்க. அதாவது OMRல அது இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் மழை தண்ணி எப்படி இருக்கும், மழைக்கு தண்ணி நிக்குமா சைட்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா நிறைய சைட்ல அப்படிதான் இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு லைவா இப்ப மழை காலத்திலே நம்ம வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோங்க. அடுத்து இன்னும் நாளைக்கு நாளை கழிச்சுலாம் புயல்னு வேற சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்பவே நீங்க பார்க்கலாம், ரெண்டு போன வாரம் ஃபுல்லாவே மழை ஊத்திட்டு தான் இருக்கு. டெய்லி மழை ஊத்திட்டு தான் இருக்கு. நீங்க லைவாவே வந்து பார்க்கலாம். அப்படியே வாங்க, லைவாவே வந்து பார்க்கலாம். ஃபுல்லாவே சைட் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க லைவா பார்க்கலாங்க. ஒரு சொட்டு தண்ணி சைட்ல வந்து நிக்கலங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி கிரவுண்ட் வாட்டருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30-40 அடியிலே பாத்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைச்சிருது. அதே மாதிரி இந்த சரௌண்டிங்ல ஸ்கூலு காலேஜுக்குலாம் பஞ்சமே கிடையாது. OMR பொறுத்த வரைக்கும் IT company, school, college இது எல்லாத்துக்குமே பஞ்சம். நம்ம அத்தியாவசியமா இருக்கதே பாத்தீங்கன்னா அதுதான். அதுக்கு எந்த வித பஞ்சம் கிடையாது, வரிசையா வந்துருக்குது. ஏன்னா சத்யபாமால ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு வந்து இந்துஸ்தான் ஆகட்டும், செட்டிநாடு ஆகட்டும், எஸ்எஸ்என் நம்ம நியர்பைலே ஒரே கிலோமீட்டர்ல எஸ்எஸ்என் காலேஜ் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாவே ஸ்கூல் காலேஜ் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து டான் பாஸ்கோ ஸ்கூல், மில்டன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய ஸ்கூல் காலேஜ் இந்த சரௌண்டிங் ஃபுல்லாவே நிறைஞ்சிருக்குதுங்க. பிள்ளைகளுக்கு ஸ்கூல் அனுப்பணுமே அப்படின்னா அந்த வந்து எந்த வித கஷ்டமே தேவையில்லை. இமீடியட்டா நீங்க வந்து வீடு கட்டிட்டு வரலாம். உடனே பாத்தீங்கன்னா நீங்க வந்து குடியும் வரலாம். அந்த மாதிரி தான் ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட். ஏன்னா உங்களுக்கு நியர்பைல உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் வசதி எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. கனெக்டிவிட்டி நம்ம சொன்ன மாதிரி முக்கியமா கனெக்டிவிட்டி உங்களுக்கு வந்து அருமையா வந்து இருக்குது. ஒர்க் பண்ற பீப்புள்ஸ்க்கு இந்த மாதிரி ஐடி கம்பெனிஸ்ல ஒர்க் பண்ற பீப்புள்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த சரௌண்டிங் சூப்பரா இருக்குங்க. அதாவது நீங்க இங்க மட்டும் இல்லைங்க, OMRல இருக்க IT companies மட்டும் கிடையாது. நம்ம ஜிஎஸ்டில வந்து ஸ்ரீராம் கேட்வே இருக்கு, இல்லைன்னா ஜோஹோ இருக்கு. எல்லாத்துல இருந்து இங்க கனெக்டிவிட்டி உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்குது. நீங்க வரலாம் ஈஸியா. வண்டலூர் கிளம்பாக்கம் ரோடு எடுத்தாலே நேரா நம்ம சைடுக்கே நீங்க வந்து ஈஸியா வந்து வர முடியுங்க. வந்து பாருங்க, சைட்டை வந்து பாருங்க, கண்டிப்பா வந்து பிடிக்கும். நம்ம சொன்ன மாதிரி எல்லா வசதியிலுமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாம இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஸ்டார் ஹோம்ஸோட கம்பெனியோட டைரக்ட் கான்டாக்ட் நம்பர் தான் நம்ம சொல்ல வர்றது. ஆன் ஸ்கிரீன் மேலேயே வந்து கொடுத்துருக்கோம் பாருங்க. இமீடியட்டா கால் பண்ணுங்க, சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிக்கும். வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து புக் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான சைட்டு மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சிறப்பான சூப்பரான ஒரு சைட்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் அருண்.